ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வண்டி கடையில் நூடுல்ஸ் போடுவாங்களா, அதுதான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு முட்டை, அரை வெங்காயம், கேரட், முட்டைக்கோஸ், குடமிளகா, ரெண்டு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணி வேணும்னா எடுத்துக்கோங்க. சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ், உப்பு, அதுக்கப்புறம் மிளகு பொடி எடுத்து வச்சுருக்கேன். நூடுல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் சாமியன் நூடுல்ஸ் வாங்கியிருக்கேன். எனக்கு எம்டி நூடுல்ஸ் கிடைக்கல, அதனால் நான் இதில் எடுத்திருக்கேன். நீங்கள் ச வெள்ளை நூடுல்ஸ் இருந்ததுன்னா அது வாங்கிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு உடச்சி வச்ச நூடுல்ஸை அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா கொஞ்சம் அரை வேக்காடு வெந்தோடனே உப்பும் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நூடுல்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம காய்கறிக்கு தனியாக உப்பு சேர்த்துக்கலாம். சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, எதுக்குன்னா அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. போட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு நீங்கள் கொதிச்சதுக்கப்புறம் அந்த இதை எடுத்து பார்த்திங்கன்னா கட் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் வெந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிடலாம். அந்த கடையில் வந்து நமக்கு நூடுல்ஸ் வாங்கலாம், ஆனால் அஜினமோட்டோலாம் சேர்ப்பாங்க, பசங்களுக்கும் கெடுதல். இதெல்லாம் நம்ம வீட்டில் ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாம், ரொம்ப கஷ்டமும் கிடையாது. இது நிறையவே இருந்துச்சு, சொல்லப்போனால் ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு கூலிங் தண்ணி, அதாவது பைப் தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஒரு மாதிரி பிசு பிசுப்பு இருக்கும், அதுக்காக தான். நல்லா அலசி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வச்சிடலாம். இப்போ முதல்ல வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில் முட்டையை முதல்ல நல்லா வேக வச்சு வச்சிடலாம். நம்ம நூடுல்ஸோடு போடும் போது அது மாதிரி கொல கொலன்னு ஆயிடுது. அதனால் நான் தனியாக பொரியல் மாதிரி எடுத்து வச்சுட்டேன். உப்பு பெப்பர் எதுவுமே போடாமல் வெறும் முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றி நல்லா வதக்கி வச்சுட்டேன். அப்புறம் அதே கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிட்டு காய்கறியெல்லாம் நம்ம வதக்கிடலாம். முதல்ல பெ பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதுவும் பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிடலாம். வதக்கிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் காய்கறி சேர்த்துக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விட்டுக்கலாம். பசங்க இதை காலையில் சாப்பிட்டு மத்தியானமும் அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சாஸ் இருந்தால் கூட போதும், அவங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்கள்ல. இந்த இப்போ உள்ள பசங்களாம் இந்த மாதிரி நூடுல்ஸ் மேகி தான் சாப்பிட்றாங்க. அதையே நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். காய்கறியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ காய்கறிக்கு தேவையான உப்பு சேர்க்கணும் இல்லையா, உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து முட்டைக்கும் உப்பு போடலை, மேகி இந்த நூடுல்ஸ்க்கு மட்டும்தான் போட்டிருக்கோம். அதனால் முட்டைக்கும் காய்கறிக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து தனி மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா இப்படியே கூட பண்ணிக்கலாம். ஏன்னா பெப்பர் வேறு போடுறோம், ரொம்ப காரம் இருந்துடக்கூடாது, அதுக்காக தான். இப்போ வந்து சோயா சாஸ் கொஞ்சோண்டு சோயா சாஸ் ஊற்றினா போதும், சும்மா டேஸ்ட்டுக்கு தான். அப்புறம் டொமேட்டோ கெச்சப் அது கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட் வந்தால் பசங்களுக்கு பிடிக்கும். அதனால் ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட கெச்சப் ஊற்றிருக்கேன். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நூடுல்ஸை அதில் கலந்து விட்டுறலாம். நல்லா சுருள சுருள வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் முட்டையும் இதோட சேர்த்துருங்க. நூடுல்ஸை போட்டதுக்கப்புறம் முட்டை சேர்த்திங்கன்னா கலர்றது கஷ்டம். இப்போவே சேர்த்துட்டிங்கன்னா உப்பு காரம் எல்லாம் அதில் சேர்ந்துடும், அப்புறம் கரெக்டாக இருக்கும். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு முட்டையில் சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து வேக வச்சுருக்கிற நூடுல்ஸை அதோட சேர்த்து நம்ம நல்லா கிளறி எடுத்துடலாம். இப்போ நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு பாருங்கள், அப்படியே ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒயிட் கலரே இல்லாமல் ஃபுல்லாக ரெட் ஆகிற மாதிரி, அதாவது எல்லா மசாலா, காய், முட்டை எல்லாம் நூடுல்ஸில் சேர்கிற மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. குழையாமல் சுற்றி சுற்றி கிண்டி விடுங்க, குழையாது. அதே நேரத்தில் உதிரி உதிரியாகவும் இருக்கும். நான் வந்து வீட்டில் இன்றைக்கி ஏதோ அதிசயமாக திருநெல்வேலியில் வெங்காயத்தாள் கிடச்சிது, அதை சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு பெப்பரும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணிவிட்டு வெங்காயத்தாள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெங்காயத்தாள் கிடைக்கல அப்படின்னா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா சூப்பரான நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஃபன் பாக்ஸுக்கும் இதுதான் கெட்டியாச்சு, சாஸ் வச்சு சா காலையில் சாப்பிட்றதுக்கும் இதுதான் சூப்பரான உதிரி உதிரியான நூடுல்ஸ் ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.